ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை. இடம் திருவீழிமிழலை. திருச்சிற்றம்பலம். மான் ஏறு கரமுடைய வரதர் போலும் மால்வரைக்கால் வளைவில்லா வளைத்தார் போலும் கான் ஏறு கரிகதர உரித்தார் போலும் கட்டங்கம் கொடிதுடிகை கொண்டார் போலும் தேனேறு திரு இதழி தாரார் போலும் திருவீழிமிழலை அமர் செல்வர் போலும் ஆன் ஏறு அது ஏறும் அழகர் போலும் அடியேனை ஆளுடைய அடிகள் தாமே. சமரம் மிகு சலந்தரன் போர் வேண்டினானை சக்கரத்தால் பிளப்பித்த சதுரர் போலும் நமனை ஓர் கால் குறைத்த நாதர் போலும் நாரணனை இடபாகத்து அடைத்தார் போலும் குமரனையும் மகனாக உடையார் போலும் குளிர்வீழிமிழலை அமர் குழகர் போலும் அமரர்கள் பின் அமுதுண நஞ்சு உண்டார் போலும் அடியேனை ஆளுடைய அடிகள் தாமே. நீறு அணிந்த திருமேனி நிமலர் போலும் நேமி நெடுமாற்கு அருளிச் செய்தார் போலும் ஏறணிந்த கொடியுடையம் இறைவர் போலும் எயில் மூன்றும் எரிசரத்தால் எய்தார் போலும் வேறு அணிந்த கோலம் உடை வேடர் போலும் வியன்வீழிமிழலை உறை விகிர்தர் போலும் ஆறணிந்த சடாமகுடத்து அழகர் போலும் அடியேனை ஆளுடைய அடிகள் தாமே. கைவேல முகத்தவனை படைத்தார் போலும் கயாசுரனை அவனால் கொல்வித்தார் போலும் செய்வேள்வி தக்கனை முன் சிதைத்தார் போலும் திசைமுகன் தன் சிரம் ஒன்று சிதைத்தார் போலும் மெய்வேள்வி மூர்த்தி தலை அறுத்தார் போலும் வியன்வீழிமிழலை இடம் கொண்டார் போலும் ஐவேள்வி ஆறு அங்கம் ஆனார் போலும் அடியேனை ஆளுடைய அடிகள் தாமே. துன்னத்தின் கோவணம் ஒன்று உடையார் போலும் சுடர் மூன்றும் சோதியுமாய் தூயார் போலும் பொன் ஒத்த திருமேனி புனிதர் போலும் பூதகணம் புடைசூழ வருவார் போலும் மின் ஒத்த செஞ்சடைவெண் பிறையார் போலும் வியன்வீழிமிழலை சேர் விமலர் போலும் அன்னத்தேர் அயன்முடிசேர் அடிகள் போலும் அடியேனை ஆளுடைய அடிகள் தாமே. மாலாளும் அறிவரிய வரதர் போலும் மறவாதார் பிறப்பறுக்க வல்லார் போலும் நாலாய மறைக்கு இறைவர் ஆனார் போலும் நாம எழுத்து அஞ்சாய நம்பர் போலும் வேலார்கை வீரியை முன் படைத்தார் போலும் வியன்வீழி மிழலை அமர் விகிர்தர் போலும் ஆலாலம் இடற்றடக்கி அளித்தார் போலும் அடியேனை ஆளுடைய அடிகள் தாமே. பஞ்சடுத்த மெல்விரலாள் பங்கர் போலும் பைநாகம் அரைக்கு அசைத்த பரமர் போலும் மஞ்சடுத்த மணிநீல கண்டர் போலும் வடகயிலை மலை உடைய மணாளர் போலும் செஞ்சடைக்கண் வெண்பிறை கொண்டு அணிந்தார் போலும் திருவீழிமிழலை அமர் சிவனார் போலும் அஞ்சடக்கும் அடியவர்கட்கு அணியார் போலும் அடியேனை ஆளுடைய அடிகள் தாமே. குண்டரொடு பிரித்தெனை ஆட்கொண்டார் போலும் குடமூக்கில் இடமாக்கிக் கொண்டார் போலும் புண்டரீக புதுமலர் ஆதனத்தார் போலும் புள்ளரசைக் கொன்றுயிர்ப்பின் கொடுத்தார் போலும் வெண்தலையில் பலிகொண்ட விகிர்தர் போலும் வியன்வீழி மிழலை நகர் உடையார் போலும் அண்டத்துக்குப் புறத்து அப்பால் ஆனார் போலும் அடியேனை ஆளுடைய அடிகள் தாமே. முத்தனைய முகில்முறுவல் உடையார் போலும் மொய்பவளக் கொடியனைய சடையார் போலும் எத்தனையும் பக்தி செய்வார்க்கு இனியார் போலும் இருநான்கு மூர்த்திகளும் ஆனார் போலும் மித்திரவ சிரவணர்க்கு விருப்பர் போலும் வியன்வீழி மிழலை அமர் விகிர்தர் போலும் அத்தனொடும் அம்மை எனக்கு ஆனார் போலும் அடியேனை ஆளுடைய அடிகள் தாமே. கரி உரி செய்து உமை வெருவ கண்டார் போலும் கங்கையையும் செஞ்சடைமேல் கரந்தார் போலும் எரியது ஒரு கை தரித்த இறைவர் போலும் ஏனத்தின் கூனெயிறு பூண்டார் போலும் விரிகதிரோர் இருவரை முன் வெகுண்டார் போலும் வியன்வீழி மிழலை அமர் விமலர் போலும் அரிபிரமர் துதிசெய நின்று அளித்தார் போலும் அடியேனை ஆளுடைய அடிகள் தாமே.
கயிலாய மலையெடுத்தான் கதறி வீழ கால்விரலால் அடர்த்து அருளிச் செய்தாற் போலும் குயிலாரும் மென்மொழியால் குளிர்ந்து நோக்கக் கூத்து ஆட வல்ல குழகர் போலும் வெயிலாய சோதி விளக்கு ஆனாற் போலும் வியன்வீழி மிழலை அமர் விகிர்தர் போலும் அயிலாரும் மூயிலைவேல் படையார் போலும் அடியேனை ஆளுடைய அடிகள் தாமே. திருச்சிற்றம்பலம்.